ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு cauliflower colaurundai அதுதான் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், கொஞ்சம் டீட்டெயிலில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே கோலா உருண்டையை வச்சு கிரேவியுமே பண்ணலாம். சப்பாத்தி ரைஸுக்கு அது சூப்பராக இருக்கும். இந்த கோலா உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரம் மட்டும் கம்மி பண்ணி போட்டு கொடுங்க. காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துட்டு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு அதில் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். அடுப்பு ஆஃப்லேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி ஏன் சுடு தண்ணியில் ஊற வைக்கிறோம் அப்படின்னா காலிஃப்ளவரில் இருக்க புழு பூச்சி எல்லாமே வெளியேறிடும். எடுத்ததுமே ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுட்டு இந்த cauliflower கோலா உருண்டைக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால நான் பச்சை மிளகாலாம் சேர்க்கல. நீங்கள் நல்லா காரமாக பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ cauliflower நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே வாஷ் பண்ணிட்டு எடுத்து இந்த மாதிரி காய் சீவுறதுல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். பார்க்கறதுக்கு சீஸ் துருவி எடுக்கிறது மாதிரியே இருக்குல்ல. நான் கூட கஷ்டமாக இருக்கும் துருவுறதுக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்மூத்தாக தான் இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே துருவி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து அந்த காம்பு பகுதியெல்லாம் துருவலை, அது ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குன்னு. இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லா பொருளையுமே சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் முன்னாடி சொன்னது மாதிரி கொத்தமல்லி கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லைன்றதுனால நான் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்றது மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவு தான் போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. அரிசி மாவு போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிருங்க. இதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா பொரிக்கும் போது நிறையா எண்ணெய் குடிக்கும். நம்ம பிசையும் போது வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும். அதுவும் இல்லாமல் cauliflower வந்து தண்ணியிலே தான் ஊறி இருக்குது. அதனால தண்ணி எதுவும் தேவையில்லை. இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, குட்டி குட்டி உருண்டையாக அழகாக. எனக்கு இதை பார்த்தோன்னே குலோப் ஜாமுன் ஞாபகம் வந்துருச்சு. சரி, விட்டுட்டு நம்ம சமையலுக்கு வரலாமா? கோலா உருண்டை எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். பாத்திரம் நல்லா காஞ்சதுமே எண்ணெயும் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு லைட்டாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம உருண்டைகள்லாம் சேர்த்துடலாம். உருண்டைகளை வந்து ஒன்று ஒன்றா மெதுவாக சேருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு கவனமும் ரொம்ப முக்கியம். எண்ணெய் பாத்திரத்தில் நின்று சமைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுப்பை ஹையாக வச்சுட்டிங்கன்னா வெளியில் சீக்கிரமாகவே கருகிரும், உள்ளே வெந்து போகாமல் இருக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா உருண்டைகளுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு உருண்டைகளை எடுத்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே போட்டு வச்சிடலாம். நம்ம தண்ணி சேர்க்காம தானே பிசைஞ்சிருக்கோம், அதனால எண்ணெயெல்லாம் குடிக்கல. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஆமாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. என் குட்டீஸ்லாம் பொரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. கொஞ்சமாக கெச்சப் ஊற்றி கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு முக்கியம் வந்து காரம் சாப்பிட்றாங்க அப்படின்னா காரம் போட்டு கொடுங்க, இல்லைன்னா காரம் எல்லாமே செஞ்சு கொடுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளே அழகாக வெந்திருக்கு, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரீயாக இருக்க டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.